சிம்மராசி அன்பர்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி மற்றும் குரு வக்ர பெயர்ச்சி, புதனின் வக்ர காலகட்டங்கள் மற்றும் இடப்பெயர்ச்சி காலகட்டம். ஏன் இவ்வளோ முக்கிய காலகட்டத்தில் இதை கொடுத்துட்டீங்கன்னா தடைகள் ஃபஸ்ட்டே விலகுதுங்க. இந்த ராசியில் இருக்கிற ஆண்கள் பெண்கள்லாம் சில காலம் ரொம்ப ராசிக்கு ஆறாம் அதிபதி எட்டில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆறு எட்டு சமம் விரயஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் வக்ரம் பெற்று மீண்டும் மிதுனத்தை நோக்கி பயணிக்கும் காலகட்டத்தில் அப்போ திருமணத்தில் இது இப்போ இப்போ என்ன நடக்கும் காரணத்தை கொண்டு இந்த ஒரு விஷயத்தை பண்ணக்கூடாத ராசி இந்த ராசி என்ன தெரியுங்களா? இந்த ராசிக்கு இந்த முக்கியமாக இருக்க வேண்டியது என்னென்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி மற்றும் குரு வக்ர பெயர்ச்சி, புதனின் வக்ர காலகட்டங்கள் மற்றும் இடப்பெயர்ச்சி காலகட்டம். ஏன் இவ்வளோ முக்கியம்னா, அஷ்டம சனி இருக்கா இல்லையா அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். விரயத்தை கொடுக்குற குரு லாபத்தை எப்போ கொடுப்பார்? தனம், பொருளாதாரம், லாபத்துக்கு அதிபதியாக இருக்கின்ற புதன் நிறைய மாறுதல் இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் பொருளாதாரம், குடும்பம் என்ன நிகழ்வு நடக்கும்? உலக ரீதியாக பல மாற்றங்கள் நடக்க போகுது இந்த ஜனவரி வரைக்கும். இப்போ உங்கள் ராசிக்கு நடக்காமல் இருக்குமா? அதை பற்றி பார்த்துருவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு சூட்சம விஷயத்தை சொல்லிகிட்டே ஆரம்பிப்போம். உங்களுக்கு இந்த வருகின்ற ஜனவரி வரைக்கும் ஒரு ஆர்ஃபனேஜ் இல்லை ஒரு ட்ரஸ்ட்டு சம்மந்தப்பட்ட இல்லை ஒரு உணவு தானம் கொடுத்தே தீரணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்தில் இதை கொடுத்துட்டிங்கன்னா தடைகள் ஃபஸ்ட்டே விலகுதுங்க. இந்த ராசியில் இருக்கிற ஆண்கள் பெண்கள்லாம் சில காலம் ரொம்ப நெருக்கடி, சில காலமாக பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அடிக்கடி விரைய பயணங்கள், தேவையில்லாமல் போனால் ஒன்றும் இல்லை. சொந்த பந்த உறவுகள்கிட்டயே ரொம்ப மனஸ்தாபம் ஏற்பட்டது. சொல்ல முடியலை, நான் அவங்க பண்ணுறது பிடிக்கலை, ஏன் இப்படி பண்ணுறாங்க, நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி பல ஒரு இக்கட்டான சுச்சுவேஷன். அந்த தீபாவளியிலிருந்து அந்த வட்டார வழக்கெல்லாம் ரொம்ப இருந்தது. நீங்கள் நினச்ச ஸ்பீடுக்கு பயணிக்க முடியாமல் தவிச்சது பார்த்திங்கன்னா இந்த சிம்ம ராசி. அதில் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி புதன் சும்மாவா திடீர்னு எதிரி எதிரி வீடுன்னு சொல்லுவோம், செவ்வாய் வீட்டுக்கு போனார். சரி, அங்கேயா இருப்பார் பார்த்தா அங்கேருந்து வக்ரம் பெறுறார். பரிவர்த்தனை இப்போ மாறிக்கிட்ட குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மாற்றி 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 பண்ண வச்சுட்டே இருக்குது. இப்போ மாறுமா, எப்போ தான் சரியாகும்? இதில் ஒரு சில தகவல்களை வச்சுட்டு தேடிக்கிட்டே இருப்பாங்க, எங்கே இருக்குது எங்கே இருக்குதுன்னு தெரியாமல். பொதுவாக அதுவும் குறிப்பாக அந்த டாக்குமெண்ட் விஷயத்தில் கவனம். ஒன்றுக்கு இரண்டு முறை முயற்சி செய்தான் சரியாகும். நிறைய பேர்த்துக்கு இப்போ இந்த ஆதாரு பேனு அதை வச்சாங்க. இந்த ஓட்டர் ஐடி சம்மந்தப்பட்டது அது எங்கே வச்சுட்டு தொலாவுறது இருக்கும். ஒரு பத்திரத்தை எங்கே வச்சுட்டு சர்ச் பண்ணுறது, லைசன்ஸ் சம்மந்தப்பட்ட ரெனியூவல் பண்ணணுமா வேண்டாமா ஒரு குழப்பம். ஆக மொத்தம் ஆக மொத்தம் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட் அனைத்துக்கும் கவனமாக இருக்க வேண்டியது இந்த சிம்மராசி.
ரைட், முதல்ல வேலை விஷயம் பேசுவோம். உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படிங்கிற மாதிரியும் அப்புறம் பிஸ்னஸ்க்கு வருவோம். ஒரு ராசிக்கு ஆறாம் அதிபதி எட்டில் வக்கர் நிவர்த்தி அடைகிறார். ஆறு எட்டு சம்மந்தப்பட்டாலே வேலை உறுதி. ஆனால் வேலையில் எக்ஸஸ் வேலையாக இருக்கும். வீட்டு வேலையும் செஞ்சு சொந்த பந்தத்துக்கு ஹாஸ்பிட்டலும் கூப்பிட்டுட்டு போயிட்டு அப்புறம் வேலையும் செஞ்சு வேலையில் ஒர்க்கிங் ஹவர்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் செய்யும்போது திடீர்னு ஒருத்தர் லீவு போட்டுருவாங்க, அந்த வேலையும் செய்கிற மாதிரி இருக்கும். ஓனர் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார், அதை செய்ய ப்ராசஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒர்க்கை மாற்றிடுவார். அவர் பிளானிங் என்னவோ மாற்றினதுக்கு உங்கள்கிட்ட இன்ஃபர்மேஷன் இருக்காது. ஒர்க் செய்கிற இடத்தில் உங்களுக்கு நெருக்கடி உண்டு. இது நடந்து கொண்டு இருக்கிறது. இதற்கு பண்ணுறதுக்கு சின்ன ஒரு பரிகாரம், சனீஸ்வரர் சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லைன்னா நல்லெண்ணெயை தானமாக கொடுங்க. இதை பண்ணாமல் இந்த பிரச்சனை வராது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் இது எப்போ மாறும்? இது மாறினதுக்கப்புறம் எப்படி இருக்கும்? நிச்சயமாக மாறினதுக்கப்புறம் உங்கள் கண்ட்ரோலில் அந்த வேலை வாய்ப்புகள் இதெல்லாம் வரும். ரிலாக்ஸாக இருக்கும். ப்ரொமோஷன் இருக்கா இல்லையா அந்த பதட்டங்கள் தீர்கின்ற காலகட்டங்கள். வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு நிரந்தர வேலை கிடைக்குமான்னு போராடிட்டு இருக்க சிம்மமாக இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா டேலண்ட் இருக்கும், இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், இல்லை பண்ணுறோம், ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணுறதுல கொஞ்சம் மாறினா நல்லா இருக்குமா, இதோ கொஞ்சம் இதாக இருக்குமா, ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, இதெல்லாம் இப்போ வரும். பட் உங்களுக்கு எது சக்ஸஸ்னால் விவசாயம் சம்மந்தப்பட்டது, சினிமா மற்றும் கலைத்துறை, ஆர்ட்ஸு, மீடியா இது நல்லாயிருக்கு. அக்ரிகல்ச்சர் பேஸ் பண்ணி என்ன வேணால் பண்ணுங்கள். ஆடு மாடு வளர்ப்பாக இருக்கலாம், இல்லை கம்ப்யூட்டரில் புதுசாக டெக்னிக்கல் லேர்ன் பண்ணலாம், புதுசாக படிக்கலாம். ராசிக்கு திருமணம் இருக்கா இல்லையா? உங்கள் ராசிக்கு திருமண வாய்ப்பு அதிகரிக்கின்றன. ஏன்னா பதினொன்றில் இருந்த, அதாவது விரயஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் வக்ரம் பெற்று மீண்டும் மிதுனத்தை நோக்கி பயணிக்கும் காலகட்டத்தில் அப்போ திருமணத்தில் இது இப்போ இப்போ என்ன நடக்கும்னா, இப்போ தான் ஃபஸ்ட்டு அந்த மேரேஜ் வரன் பார்க்குறாங்க, பழைய வரன்லாம் எடுத்து பார்ப்பாங்க. முதல்ல அவர் சொன்னாங்களே அந்த வரன் இருக்காங்களே, பழைய பார்த்த வரன்லாம் திருப்பி வரும். அந்த வரனில் முடிய வாய்ப்புண்டு. வேணும் வேண்டான்னு ஏற்பட்ட குழப்பத்தில் ஒரு தீர்வு ஏற்படுகிற வாய்ப்புண்டு. இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு அட்வைஸ், பொதுவாகவே ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதியாக இருக்கிறனால திருமணம் சம்பந்தப்பட்டது கவனமாக பண்ணணும். நிறைய சிம்மராசிக்காரங்களை பார்த்திங்கன்னா தெரிந்த வரனாக இருக்கும். வேலைக்கு வருகின்ற வரன் ஒன்று உறவு வகையில் வருது, இல்லைன்னா வேலைக்கு செல்லும் வரனாக இருக்கும். ஈவன் பெண்களுக்காக சொல்லுவோம், சிம்மராசி பெண்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுறவங்கள வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது லக்ன ரீதியாக தசாபதி ரீதியாக மா பார்க்கணும். மேக்ஸிமம் சிம்மராசிக்கு வேலைக்கு போகிற அம்சமாக இருக்கும். பிஸ்னஸ் ஒருத்தர் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னாங்க, அப்போ ஆறாம் இடம் கடன், கடன் இருக்குமே அப்படின்னு. ஆமாங்க, ஹஸ்பண்டுக்கு கடன் நிறையா இருக்குங்க. ஏன்னா ஆறாம் இடம் வேலை இல்லாமல் ஏழாம் இடம் அமையாது. இதுக்கு சிம்பிளாக ஒரு பரிகாரம் சொன்ன பாருங்கள். ஒருத்தர் ஆல்ரெடி நல்லா பிஸ்னஸ் தான் பண்ணிருக்காரு, கடன் சம்மந்தப்பட்டதெல்லாம் அவர் இல்லை, அவர் தன்னிறைவாக இருக்கார். ஒரே ஒரு கிரெடிட் கார்டு அப்ளை பண்ண சொன்னேன், கடன் அட்டை அது பேர். ஆறாம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணோன்னே அது ப்ளூ கலர் கார்டு அவர் வந்துச்சு. வந்தோடனே எனக்கு டக்குன்னு திருமணம் வந்துச்சு. இதெல்லாம் சூட்சம விஷயங்க. சின்ன சின்ன பரிகாரங்கள் தொழில், வேலை, யோ லோகோ பலதும் ச இது பண்ணிடும்.
யாருக்காவது ஜா முக்கியமாக யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ சூட்சம விஷயத்தை பற்றி பேசுவோம். உங்கள் தொழில் சம்மந்தப்பட்டது பார்ப்போம். பத்துக்குரியவரான உங்களுக்கு சுக்கிரன் இப்போ நல்ல ஸ்தானத்தில் இப்போ தான் உங்களுக்கு வருது. பொதுவாகவே உங்களுக்கு விளம்பரத்தின் மூலம் அதிக லாபங்கள் கிடைக்கும். வேலை வேலை பண்ணுறவங்களுக்கு ஸ்டைல் வேறு, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பப்ளிசிட்டி இருக்கணும். சரியான வேலையாட்கள் தேர்ந்தெடுக்கணும். இதில் பெண்கள் வேலையாட்களாக இருந்தாலும் ஆண் வேலையாட்களும் தவறில்லை, ஆனால் வேலையாட்கள் நிச்சயமாக இருக்கணும். இவங்களுக்கு வண்டி வாகனம் எப்போவுமே ஒரு ரெடியாக பர்ஃபெக்டாக இருக்கணும். ஏன்னா அடிக்கடி இந்த ராசிக்கு என்ன ஆகுதுன்னா திடீர் திட்டமிடல், திடீர் பிளானிங், திடீர் வேலை மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு ஒன்றுமே ந புரியலையா, நேராக ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு போயிட்டு ஹில் ஸ்டேஷன் போயிட்டு வந்தால் நிறைய விஷயங்கள் மாறுதல் ஏற்படும். விரயத்தை குறை குறைக்க நீர்நிலைக்கு சென்று இல்லை கோயில் தீர்த்தங்கள் வாங்கி வீட்டில் தெளிக்கும் போது நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இதுதான் இந்த சூட்சும விஷயங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்று லக்ன ரீதியாக சந்திரன் ரீதியாக கொடுத்துக்கிட்டே போகலாம். ரெண்டாம் அதிபதி இவங்களுக்கு இப்போ வக்கரம் பெற்றதுனால உறுதி கொடுக்க வேண்டாம். பணம் கொடுத்தால் வராது, ஆனால் கொடுத்த பணத்தை வாங்க சரியான காலகட்டங்கள். இப்போ ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்து உறுதி கொடுத்து சைன் பண்ணுறது இப்போ வேண்டாம், வெயிட் பண்ணணும். மாணவர்களாக இருக்கின்றவங்களுக்கு நல்ல படிப்பு, படிப்பு சம்மந்தப்பட்டதற்கு இடம், வீடு, சொத்து சம்மந்தப்பட்டதில் விஷயங்களை கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். வாங்குறவங்களும் இல்லையோ சும்மா பார்த்துட்டு இருப்பாங்க, என்ன இருக்குது, என்ன இது, நிதி நிலவரம் என்ன. சிம்மராசியோட தாய் அல்லது மாமியார் நல்லா பாருங்கள், இது பெண்களாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பொருந்தும். தாய் அல்லது மாமியாராக இருக்கிறவங்களை பற்றி ஹெல்த் கேர், அவங்க உடம்பு சரியில்லை சரியாயிருமா, இது சரியாயிருமான்னு அடிக்கடி இந்த பெண்கள் தான் இந்த பெண்கள் தான் இப்போ ஒரு விஷயம் நல்லது நடக்குது. என்னென்னா, உங்கள் ராசிக்கு அஞ்சாம் அதிபதி குரு பன்னெண்டுலேருந்து வக்ரம் பெறனால இப்போதான் கோயிலில் ஒரு ஃபங்க்ஷன் ஏதோ ஒன்று அட்டன் பண்ண வாய்ப்பு வருது. கும்பாபிஷேகமாக இருக்கலாம், அந்த ஏரியா சம்மந்தப்பட்ட ஒரு கோயிலில் முன்னிலை நிற்கக்கூடிய அம்சம் வருது. நான் நில்லுங்கம்பேன். இந்த ராசிக்கு அது சூட்சமத்தில் அவ்வளோ திருப்திகரமாக இருக்கும். ஆக மொத்தம் இந்த ராசியில் கடவுள் வழிபாடாக இப்பொழுது பயன்படுத்த வேண்டியது இப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருப்பது பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர் சம்மந்தப்பட்டது உணவு தானங்கள். அடுத்ததாக குழந்தை வடிவத்தில் இருக்கிற ஒரு தெய்வம், கன்னி சப்த கன்னியாக கூட இருக்கலாம், குழந்தை வடிவத்தில் இருக்கிற ஒரு தெய்வங்கள். இதை வழிபாடு செய்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்வில் வெளிச்சம், வெற்றி வந்து கொண்டே இருக்கும். எக்காரணத்தை கொண்டு இந்த ஒரு விஷயத்தை பண்ணக்கூடாத ராசி இந்த ராசி என்ன தெரியுங்களா? இந்த ராசிக்கு இந்த முக்கியமாக இருக்க வேண்டியது என்னென்னா, வயதானவங்க, ஏஜ்டு பர்சன், கொஞ்சம் வயதான இருக்கிற ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், ரொம்ப ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது. இவரை பற்றி தவறாக சித்தரித்து விடுவார்கள். கொஞ்சம் ஏஜ்டு பர்சன் நீங்கள் சொன்னால் உங்களுக்கு புரியாது. ஏன்னா உங்கள் ராசியில் பன்னெண்டாம் இடம் சந்திரன், சந்திரன் சம்மந்தப்பட்டது அவ்வளோ இது இல்லை. அதனால் தவறாக சித்தரித்து விடக்கூடியதெல்லாம் மேக்ஸிமம் டைம் ஆர்கியூமெண்ட்டில் பண்ணக்கூடாத ராசி இந்த ராசி தான். இது மாதிரி பல விஷயங்கள் சொல்லிட்டு போகலாம். கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண் எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.